நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம். அடிக்கடி வந்து வீடு காலி பண்ணுறோம். எங்களுக்கு வாஸ்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வாஸ்து பார்க்குறவங்கள கூப்பிட்டு போய் வாஸ்து பார்க்க முடியாது. அதனால நாங்களே பார்த்துக்கிற மாதிரி சிம்பிளான வாஸ்து எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிக் கொடுங்க.
வெரி குட், சூப்பர் கேள்வி. அதாவது வீடு கட்டுறதா இருந்தால் வாஸ்து பார்த்து கட்டிடணும். அது ஹவுஸ் ஓனருக்கு அவசியமாக வீடு கட்டும்போதே வாஸ்து பார்த்து கட்டிட்டாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வாடகைக்கு போகிறவங்க அவ்வப்போது வாஸ்து பார்த்துட்டு போக முடியாது. ஆனாலும் நீண்ட காலம் ஒரு வீட்டிலே நம்ம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் 3 வருடம், 5 வருடம், 7 வருடம், 10 வருடம்னு நீண்ட காலம் ஒரே வீட்டில் வாடகைக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வாஸ்து பார்த்து போகிறது தான் நல்லது. வாஸ்துங்கிறது ஒரே நாளில் அதோடைய பலனை அனுபவிக்க மாட்டோம், கொஞ்சம் காலம் எடுக்கும். ஏன் எடுக்குது அந்த நேரம் அப்படின்னா, நம்மளோட தசாபுத்தி மோசமான தசாபுத்தி வர காலத்துக்கு தான் அது வரும். வாஸ்துவோட தன்மை என்ன அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கிற தீங்குகளை எல்லாம் தோஷங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் இந்த வாஸ்து. ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கிற யோகங்களை எல்லாம் பூஸ்ட் பண்ணும் இந்த வாஸ்து. நீங்கள் வாஸ்து குறைபாடோடு இருந்தால் உங்களோட யோகங்களை தடைபடும். வாஸ்து நிறைந்து இருந்தால் உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் தடைபடும். இதுதான் வாஸ்துவோட பலன். அப்போது வாஸ்து அவசியம்னு தெரிஞ்சு போச்சு. ஒவ்வொரு முறையும் வாடகைக்கு போகும்போதெல்லாம் அப்படின்னாக்கா நீங்கள் அவ்வப்போது வீடை மாற்றிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அடிக்கடிக்கு மாற்றக்கூடாது தானே, ஏன் மாற்றுறீங்க? அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. வாஸ்துவே குறையா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. வாஸ்து பார்த்து வீடு போகிறது நல்லது. ஸோ நீங்கள் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஒவ்வொரு முறை வீட்டுக்கு போகும்போதும் நாங்கள் வந்து வாஸ்து நிபுணரை கூப்பிட்டுட்டு போய் காட்ட முடியுமா வாடகை வீட்டுக்குன்னா? அது காட்ட முடியாது, அதுக்கு செலவு பண்ண முடியாது தான். அப்போ என்ன பண்ணலாம்? நீங்களே உங்களுக்கு தேவையான மாதிரி கொஞ்சமான விஷயங்களை அடிப்படைகளை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு 4 விஷயங்கள் தாங்க வாஸ்துக்கு அவசியமாக. 4 விஷயங்கள் இருக்குது, 10 விஷயங்கள் இருக்குது. ஜோசியத்துலேயும் 10 விஷயங்கள் இருக்குது. அதில் பிரதானம்னு 4 விஷயம் இருக்கும். எப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் நான் உதாரணங்கள் நிறைய வீடியோவில் சொல்லுவேன். ஜோசியத்தில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லும்போது 10 விஷயங்கள் இருக்கும். ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், அந்த மாதிரி 10 விஷயங்கள் வரிசையாக இருக்கும். இதில் சில பேர் வந்து 10வது விஷயத்துக்கு முக்கியத்துவத்துக்கு வந்து இப்போ கொடுப்பாங்க. அப்படி அவசியம் கிடையாது. ரன்னு எதில் ஏறப்போகுது ஒரு மனுஷனுக்கு அந்த கிரிக்கெட்டில் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்லேருந்து தான் ஏறும்.
அந்த ஆர்டர் படி தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அதுக்கப்புறமா மிடில், அதுக்கப்புறமா போலர்ஸ் வந்து பேட் போடுவாங்கன்னாக்கா பேட்டை தொடுவாங்க. போலர்ஸ்லாம் நிறையா ரன் எடுத்துட முடியாது. அந்த மாதிரி தான் இந்த 10 பாயிண்டில் கடைசி பாயிண்ட்டை முன்னுக்கு கொண்டு வந்து வைக்க முடியாது. அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது, தோல்வி தான் வரும். அதுபோல் வாஸ்துலேயும் 10 பாயிண்ட் குறைஞ்சது இருக்குது, 10 பாயிண்ட் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் முதல்ல இருக்கிற ஒரு நாளை சொல்கிறேன். முதல்ல லேண்டு எப்படி எப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருந்தாலும் அது பரவாயில்ல, விட்டுடுங்க. ஆனால் கட்டடம்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அன்ஷேப்டாக இருக்கக்கூடாது, ஜிக்ஜாகாக இருக்கக்கூடாது, கோர்ஸாக இருக்கக்கூடாது, கிராஸாக இருக்கக்கூடாது, ஸ்கொயராக இருக்கணும் அல்லது ரெக்டாங்கிளாக இருக்கணும். அதாவது சதுரமாகவோ அல்லது என்ன சொல்லுவாங்க, ரெக்டாங்கிள், செவ்வகமாக இருக்க வேண்டும்.
செவ்வகம்.
இந்த 4 கார்னரு இது மாதிரி கரெக்டாக இருக்கணும். எந்த பகுதியும் கட்டாகாமல், எந்த பகுதியும் நீளம் இல்லாமல் அப்படியே இருந்தால் தான் நல்லது. அதெல்லாம் ஸ்பெஷல் வாஸ்துவில் வந்து சில பகுதி நீண்டு இருக்கலாம், சில பகுதி கட்டாகலான்னு சொல்லுவாங்க. நீங்கள் அவ்வளோ டீப்பாக போவாங்க. ஜென்ரலான வாஸ்துவில் ஸ்கொயராக இருக்குதா உங்கள் பில்டிங் ஸ்கொயராக இருக்கா? அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட் காலம் எது, அதில் ஸ்கொயர் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துல வாசலுக்காக நான் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருப்பாங்க, டாய்லெட்டுக்காக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, லிஃப்ட்டுக்காக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அந்த உங்களுடைய போர்ஷனை மட்டும் நீங்கள் அந்த பிளானை வாங்கி பார்த்தீங்கன்னா அது ஸ்கொயராகவும் இல்லாமல் ரெக்டாங்கிளும் இல்லாமல் அது அதில் ஏதோ ஒரு இடத்துல கட்டாயி கட்டாயி இருக்கும். இது முதல்ல. ஆக ஸ்கொயர் அல்லது ரெக்டாங்கிளாக இருக்கக்கூடிய வீடுகளை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். உங்களோட போர்ஷன் அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டாவதாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, வாசல் ரொம்ப முக்கியம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்கிற மாதிரி வாசலில் தலைவாசல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. தலைவாசலுக்குன்னு தனியாக முகூர்த்தம் பார்த்து வாசக்கால் வைப்பாங்க. வாசக்கால் வைக்கிற முகூர்த்தம்னே பேர். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அந்த வாசக்கால் வந்து எந்த திசையில் இருக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த திசையில் எந்த பகுதியில் இருக்குதுங்க தான் முக்கியம். ஒரு திசைக்கு 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். மையம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவாசல்னு சொல்லுவோம். கோவில்கள் எல்லாம் மையப்பகுதியில் தான் அந்த கோயிலோட கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு அடியில் வாசல் இருக்கும். இது மையப்பகுதியாக இருக்கும். அது குருவாசல்னு சொல்லலாம், கோபுர வாசல்னு சொல்லலாம். எல்லா இடத்துலையும் அப்படி நாலு பகுதியிலும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 பகுதிக்குமே இது பொருந்தக்கூடியதாக இருக்கும். இது நல்லது, தெய்வாம்சமானதாக இருக்கும். அந்த காலத்துலலாம் வீடெல்லாம் கிராமங்களெல்லாம் அப்படி தான் கட்டுவாங்க. அடுத்தபடியாக உச்சவாசல்னு சொல்லுவோம். உச்சவாசல்னால் என்னென்னா, வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற பகுதிக்கு பேர் வடகிழக்கு பகுதி. இது உச்சமாக இருக்கும்.
கிழக்காக இருந்தாலும் அது வடக்கு சார்ந்த பகுதியில் அந்த வாசல் இருக்கணும். வடக்காக இருந்தாலும் அது வடகிழக்கு பகுதியாக, கிழக்கு சார்ந்த பகுதியில் இருக்க வேண்டும். இதுதான். நான் வடக்கு வாசல் தான் போனேன், கிழக்கு வாசல் தான் போனேன்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிழக்கு வாசலை தெற்கு சார்ந்த இடத்துல, அதாவது தென்கிழக்கில் வாசல் வச்சு கிழக்கு வாசல் எடுப்பாங்க. அது நீச்ச வாசல்னு ஆகிடும். ஸோ உச்ச வாசலில் பிரதானமானது வடகிழக்கு. அடுத்தபடியாக இருக்கிறது என்னென்னா, இந்த மேற்கு வாசலுக்கு மேற்கே சார்ந்த வடமேற்கு வாசல், வடக்கே சார்ந்த வடமேற்கு அல்ல. அதாவது வடக்கு வாசலுக்கு நான் சொல்லலை, வடக்கு வாசலுக்கு வடகிழக்கு தான் உச்சம், மேற்கு வாசலுக்கு வடமேற்கு தான் உச்சம். திசைகளை சொல்லிட்டா நீங்கள் அது மாதிரி வச்சுக்கணும். தெற்கு பகுதிக்கு குருவாசல்னு சொல்லக்கூடிய அல்லது கோபுர வாசல்னு சொல்லக்கூடிய நடுப்பகுதி தான் சிறந்தது. அப்படி இல்லாத பட்சத்தில் தென்கிழக்கு உச்சப்பகுதி, கிழக்கு வாசலுக்கு சொல்லலை, தெற்கு வாசலுக்கு தென்கிழக்கு உச்சப்பகுதி, அதாவது அக்னி மூலையில் அப்படின்னு அர்த்தம். அது கூட அட்வைசபிள் கிடையாது தான், ஆனால் அது உச்சப்பகுதி தான். ஆக 4 உச்சப்பகுதி இருக்கிறது, 4 குருவாசல் இருக்கிறது. நடுவில் இருக்கிறதெல்லாம் குருவாசல், உச்சப்பகுதியில் இருக்கிறது 4 சொல்லிட்டேன். அப்போ நீச்சத்தை சொல்லணும்னா மேற்கு சார்ந்த குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய நிருதி பகுதியில், அதாவது சவுத் வெஸ்ட், தென் மேற்கு மேற்கு வாசல், தென்மேற்கு மேற்கு வாசல் நீச்சமாகும், அது கூடவே கூடாது. அப்புறம் வடமேற்கு வடக்கு வாசல், வடமேற்கு வடக்கு வாசல் கூடவே கூடாது. அப்புறம் தென்கிழக்கு கிழக்கு வாசல் கூடவே கூடாது. இந்த 3 வாசலும் உங்களுக்கு நல்லது கிடையாது. 3 1 2 3 வாசல், 1 2 3 வாசல் சொல்லியிருக்கோம். இந்த 3 வாசல் நல்லது கிடையாதுன்னு சொல்லிட்டோம். கிழக்கே சார்ந்த கிழக்கு வாசலில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு நல்லதில்லை, தெற்கே இருக்கக்கூடிய தென்மேற்கு நல்லதல்ல, மேற்கே இருக்கக்கூடிய தென்மேற்கும் நல்லதில்லை. 4 வாசல் வருதா? 4 வாசல், 4 உச்சம், 4 நீசம். ஒரு பக்கத்துக்கு 3 வாசல் சொன்னோம். 1 உச்சம், 1 நீசம், 1 குருவாசல். அந்த மாதிரி 4 3 12 வாசல் இருக்குது. 4 உச்ச வாசல், 4 நீச்ச வாசல். இந்த வாசலுக்கு பிரதானமான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த திசைக்கு இல்லை, உச்சப்பகுதியான்று பார்க்கணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது வாசல். மூன்றாவதாக 4 கார்னரில் இருக்கக்கூடிய ரூம் வந்து நல்லபடியாக இருக்கணும். 4 கார்னரில் இருக்கக்கூடிய ரூம், அதாவது 4 கார்னர்னால் குறைஞ்சது 4 ரூம் இருந்தால் தான் வாஸ்துவே பார்க்கணும். ஒத்த ஒத்த ரூமுக்கும் வாஸ்து பார்க்கலாம், அது வேறு விஷயம். ரூம்ஸ் ரூம்ஸாக இருக்கும்போது ஒரே ஒரு ரூமில் பார்க்கணுன்னா அதில் வைக்கிற பொருட்களையும் அதில் அமைச்சிக்கிற விஷயங்களையும் தான் பார்க்க முடியும். குறைஞ்சபட்சம் 4 ரூமாச்சும் வச்சுக்கலாம். 400 ஸ்கொயர் ஃபீட்டோட இல்லாமல் நம்ம எங்கே வீடு பார்க்க போகிறோம்னாக்கா அதுக்காக சொல்கிறோம். 4 ரூமாக வச்சுக்கிட்டோம், இல்லை 4 கார்னரை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிருதி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறை இருக்க வேண்டும். அடுத்ததாக முதல்ல படுக்கறையும் அதுக்கு இன்னொன்று முக்கியமானதாக என்னென்னா அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய தென்கிழக்கு பகுதியில் கிழக்கே பார்த்த மாதிரி கிச்சன் சமையல் அறை இருக்க வேண்டும். இது ரெண்டும் பிரதானமாகும். மூணாவதாக வாசலுக்கு ஏற்ற மாதிரி ஈசான பகுதியில் வந்து சுத்தமாக இருக்கணும், இல்லை ஹால் இருக்கலாம். சுத்தமாக இருக்கணும், இல்லைன்னா நிலைவாசல் இருக்கலாம், ஹால் இருக்கலாம், காலியாக இருக்கலாம், பூஜை ரூம் இருக்கலாம். வாயு பகுதியில் பெட்ரூம் இருக்கலாம், அல்லது அதே வாயு பகுதின்னு சொல்லக்கூடிய வடமேற்கு கார்னரில் இன்னொரு பெட்ரூம் இருக்கலாம், அல்லது டாய்லெட் இருக்கலாம், கழிவறைகள் இருக்கலாம். ஆக இந்த 4 கார்னரில் இது இருக்கணுங்க. இது ரொம்ப அவசியம். 4 கார்னரில் மாறி இருக்கக்கூடாது. மாறுறதுன்னா என்ன அப்படின்னா, கிச்சன் வந்து அக்னியிலேருந்து மாற்றம் வரணும்னா ஆல்டர்னேட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கிச்சன் வந்து இப்போ தெற்கு வாசலில் நம்ம வந்து உச்சமாக தென்கிழக்குன்னு சொல்லக்கூடிய அக்னி வாசலை சொன்னோம் உச்சம்னு. வேறு தெற்கு வாசலில் இருக்கிறவங்களும் வாசல் வச்சு தானே ஆகணும். அவங்க அக்னியில் வச்சுட்டாங்க. அப்போ அந்த அக்னியில் வாசல் இருக்கும்போது கிச்சன் வைக்க முடியாது. அவங்க எங்கே வைக்கலாம்னா அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்ன மாற்று ஏற்பாடுனா, வாயு மூலையில் அக்னிக்கு அடுத்தது வாயு, அந்த வாயு மூலைன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு பகுதியில் கிச்சன் அமைச்சுக்கணும். அது ஆல்டர்னேட்டிவ். பெட்ரூமுக்கு ஆல்டர்னேட்டிவ்லாம் கிடையாது, அடிஷ்னல் தான் இருக்குது. பிரதானமான பெட்ரூம் ஒரே ஒரு பெட்ரூம்னா அது நிருதி மூலையில் தான் இருக்கணும். அடிஷ்னல் பெட்ரூம்னா நிருதியை சார்ந்த வடக்குலேயோ நிருதியை சார்ந்த மேற்குலேயோ அல்லது தெற்குலேயோ ரெண்டாவது ரூம் இருக்கலாம். தெற்கில் ரெண்டாவது ரூம் இருக்கலாம், அல்லது மேற்கில் ரெண்டாவது ரூம் இருக்கலாம். மூணாவது ரூம் வேணும்னா இதே வந்து மேற்குலேயே வடமேற்கில் கூட இருக்கலாம் மூணாவது ரூமு. ஆனால் மூணாவது ரூமை வந்து அக்னியில் வைக்க முடியாது. அக்னியில் பெட்ரூம் வைக்கக்கூடாது, ஈசானியத்தில் பெட்ரூம் வைக்கக்கூடாது. நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. அக்னிலையும் ஈசானியத்திலையும் கிழக்கு சார்ந்த செவர்களில் பெட்ரூமே இருக்கக்கூடாது. கிழக்கு செவுத்தில் பெட்ரூமே இருக்கக்கூடாது. அதை தெரிஞ்சுக்கணும்.
இந்த 4 கார்னரும் ரூம்ஸு தெரிஞ்சுக்கிட்டோம், வாசல் தெரிஞ்சுக்கிட்டோம். மீதி வந்து டாய்லெட் ரொம்ப முக்கியம். அந்த டாய்லெட்லாம் எந்த இடத்துல இருக்குது? ஈசானியத்தில் டாய்லெட் வச்சிடக்கூடாது. கூடாததெல்லாம் என்னென்னவோ அதை வச்சுக்க சுற்றி எங்கெங்கே இருக்குதுங்கிறத முக்கியமாக படிக்கட்டு எந்த பக்கம் இருக்குது, டாய்லெட் எந்த பக்கம் இருக்குதுன்னு. டாய்லெட்டு கார்னரில் வரக்கூடாது, வாயு மூலை கார்னரில் மட்டும் வரலாம். மற்ற எங்கே வந்தாலும் நடுப்பகுதியில் தான் டாய்லெட் இருக்கணும். கிழக்கில் கூட நடுக்கிழக்காக இருக்கலாம், தெற்கில் கூட நடு தெற்காக இருக்கலாம், மேற்கில் கூட நடு மேற்காக இருக்கலாம், வடக்குலேயும் நடு வடக்காக இருக்கலாம். கார்னரில் வரணும்னா அந்த கார்னர்லேயே சொல்லிட்டோம், அங்கே வாயு மூலையில் தான் டாய்லெட் வைக்கணும்னு சொல்லிட்டோம். நீர் புழங்கக்கூடிய இடங்கள் எல்லாம் ஈசானிய பகுதியாக இருக்கணும். கழிவு நீர் போக்கு எல்லாம் அல்லது சேர்ற இடமெல்லாம் போக்கு அல்லது சேர்றதெல்லாம் வாயு மூலையில் இருக்கலாம். குடிநீர் போன்ற சுத்தமான நீர் சேர்த்து வைக்க வேண்டிய இடங்கள் அது ஈசானியத்தில் இருக்கலாம். கிணறு போன்றவைகள், கிணறு போர் போன்றவைகள்லாம் ஈசானியத்தில் தான், ஈசானிய பகுதியில் தான் இருக்கணும். அது ஒட்டியே இருக்கணும்னு இல்லை, கொஞ்சம் தள்ளி தள்ளி கூட இருக்கலாம். ஆனால் ஈசானிய பகுதியில் தான் இருக்கணும். உயரமான பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது குபேரன் மூலைன்னு சொல்லக்கூடிய நிருதி மூலை, தென்மேற்கு டேங்க் இருக்கணும், வாட்டர் டேங்க்கு. தென்மேற்கு பகுதி பெரும்பாலும் அடைத்தே இருக்க வேண்டும். காற்று ஓட்டத்துக்காக கூட திறக்காமல் அடைத்தே இருக்கிறது நல்லது. பாதி செவத்துக்கு மேலே தான் தெற்கில் அக்னி பகுதியிலிருந்து கிழக்கு பகுதியெல்லாம் திறந்த ஓட்டமாக இருக்கலாம், ஜன்னல்லாம் இருக்கலாம். மேற்காக இருந்தாலும் தென்மேற்கை விட்டுட்டு பாதி பகுதிக்கு மேலே நடுவில் இருந்து வடகிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, வடக்கு இதெல்லாம் திறந்த மாதிரி இருக்கலாம். இந்த 4 விஷயங்களை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். ஒன்று, பில்டிங்கோட சைஸு கரெக்டாக இருக்குதான்னு, ஷேப் ஸ்கொயர் அண்டு ரெக்டாங்கிள், 4 கார்னரில் 4 வகையான ரூம் இருக்கணும், வாசல் உச்சமாக இருக்கணும், கூடாதது என்னென்னா மாற்றி வைக்கக்கூடாது. இந்த 4 விஷயத்தை பார்த்துக்கிட்டா போதும். சிம்பிள் வாஸ்துவே உங்களுக்கு பிரதானமான பலன் தரும். டீப்பாக போய் பார்க்குறது, மெஷர்மெண்ட் வச்சு பார்க்குறது, இதெல்லாம் வந்து சொந்த வீட்டுக்காரங்க கட்டும்போது பார்த்துக்கலாம். வாடகை வீட்டுக்காரங்க இந்த 4 மட்டும் மேலே மேலோட்டமாக பார்த்துக்கிட்டா போதும். நன்றி, வணக்கம்.